பத்து பாட்டு நூல் இருக்கு இல்லையா, அந்த பத்து பாட்டு முழுவதுமே எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து நச்சினார்க்கினியார் வந்து உரை எழுதியிருக்கிறாரு. அந்த நச்சினார்க்கினியார் உரையுடன் இந்த பத்து பாட்டு முழுவதையும் பதிப்பித்து வெளியிட்டவர் யாரு அப்படின்னு தான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. நம்ம தாத்தா தமிழ் தாத்தா தான் பத்து பாட்டு பதிப்பித்தவர். அது மட்டும் இல்ல, 8 தொகையும் பதிப்பிச்சிருக்கிறாரு, 10 பாட்டு பதிப்பிச்சிருக்கிறாரு. அதே போல கோவை நூல்கள், தூது நூல்கள் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. கோவை வந்து 6, தூது நூல்கள் வந்து ஒரு 6, இந்த மாதிரிலாம் சிலப்பதிகாரம் இருக்குது. அதே போல சீவக சிந்தாமணி, மணிமேகலை, இந்த மாதிரி நூல்கள் நிறைய பதிப்பிச்சவர் யாருன்னா உவேசா தான். அந்த வகையில 10 பாட்டையும் பதிப்பிச்சது உவேசா. 10 பாட்டு அப்படிங்கிற ஒரு தொகுப்பு எந்த நூற்றாண்டுக்கு பிறகு தோன்றி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட 13ஆம் நூற்றாண்டு இருக்கு இல்லையா, அந்த 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இந்த 10 பாட்டு என்னும் தொகுப்பு அந்த நூற்றாண்டுக்கு பிறகுதான் தோன்றி இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு பிறகு வந்தவங்க தானே உவே சாமிநாத ஐயர். அவரெல்லாம் பாத்தீங்கன்னாக்க 10 பாட்டு நூலை வந்து பதிப்பித்தார்னு படிக்கிறோம். அதே போல நச்சினார்க்கினியார் வந்து 10 பாட்டுக்கு வந்து முழுமையான உரை எழுதியிருக்காருன்னு சொல்லி படிக்கிறோம். நூல்களும் அதனுடைய திணைகளும் கொடுத்திருக்காங்க. குறிப்பா 10 பாட்டு நூல்கள் கொடுத்திருக்காங்க. அது எந்த திணைகள் கூட பொருந்ததுன்னு பார்க்க போறோம். பாருங்க, குறிஞ்சி, குறிஞ்சி பாட்டு, இன்னொன்னு மலைபடு கடாம். இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கோங்க. குறிஞ்சி அப்படின்னா என்ன? மலையும் மலையும் சார்ந்த இடம். அப்ப இது கண்டிப்பா குறிஞ்சி திணை கூட வருது. அடுத்தது முல்லைப்பாட்டு என்பது கண்டிப்பா அது வந்து முல்லை கூட தான், முல்லை நிலத்துல முல்லை திணை கூட வரும்னு சொல்லலாம். மதுரை காஞ்சி, இந்த மூணுல தான் கன்ஃபியூஸ் ஆகும். இப்ப மதுரை காஞ்சி பாருங்க, இது வந்து மருதம், சரியா? மதுரை காஞ்சி, மா மா மருதம். இது வந்து வயலும் வயலும் சார்ந்த இடத்துக்கு சொல்றோம். அதை பத்தி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அடுத்து நெடுநல் வாடை, இந்த நெடுநல் வாடை பால் வாடை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாமா? சரியா? சரி, இது வந்து பாலை நிலத்தை பத்தி நெடுநல் வாடை சொல்லுது. இந்த பட்டினப்பாலை என்று சொல்லும்போது காவேரி பூம்பட்டினம், அந்த துறைமுகம் இதுல இருக்கும், அந்த கடல்ல தான் இருக்கும். கடல்னா நெய்தல், அது பாத்துக்கோங்க. சரியா? நெய்தல். அடுத்தது பாலை, இதுல வருது பாலை. இந்த ரெண்டு நிலமும் பாத்தீங்கன்னா பட்டினப்பாலைக்கு வருது. சொல் செறிவு, பொருள் செறிவு ரெண்டுமே மிக்கது இந்த பத்துப்பாட்டு. இந்த பத்துப்பாட்டு இலக்கியத்தை சிறப்பா ஒருத்தர் சொல்றாரு. என்னன்னு கேட்டா, சான்றோர் உரைத்த தண்டமிழ் தெரியல், சான்றோர் உரைத்த தண்டமிழ் தெரியல் என்று பத்துப்பாட்டை சொல்றாரு. அவர் தான் யாருன்னு சொல்லி இந்த இடத்துல கேட்கிறாங்க. நச்சினார்க்கினியார் உரை எழுதினாரே பத்துப்பாட்டுக்கு, அந்த நச்சினார்க்கினியார் தான் அந்த சான்றோர் உரைத்த தண்டமிழ் தெரியல் என்று பத்துப்பாட்டினை பாராட்டி சொல்றாரு.
பத்துப்பாட்டு நூல்கள் கொடுத்திருக்கோம். இந்த பக்கம் வந்து பாட்டுடை தலைவன் இருக்காங்க. அதை பொருத்த போறோம். இப்போ திரு முருகாற்றுப்படை. முருகா அப்படின்னு சொல்லும் போது யாரு? வேல், செவ்வேல் கொண்ட முருகன். அடுத்தது பொருணர் ஆற்றுப்படை. இந்த பொருணர் ஆற்றுப்படை என்று சொல்லும்போது பொருங்கல் பொருங்கல் கரிகால் பெருவளத்தான். சரிங்களா? இந்த கரிகால் சோழன் சொல்றோம் இல்லையா, அந்த கரிகால சோழனே கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாருங்க சிறுபான் ஆற்றுப்படை. இதுல வந்து சிறிய நெல்லிக்கனி அப்படின்னு கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது நல்லிய கோடன் அவர் தான் வந்து பாட்டுடைய தலைவனா இருக்கிறாரு. இப்ப வந்து பெரும்போன் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லும்போது இங்க வந்து தொண்டைமான் இளந்திரையன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த தொண்டைமான் அந்த இடத்துல வந்து தொண்டை அப்படின்னு சொல்லும்போது இங்க பாருங்க பெரிய தொண்டைப்பா உனக்கு பயங்கரமா கத்துறோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து மலைபடு கடாம். இந்த மலைபடு கடாம் இதான் வந்து நன்னன் சேய் நன்னன். அண்ணன் எங்க இருக்காரு? மலையில இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த முல்லை பாட்டு, இந்த முல்லை பாட்டு வந்துதான் பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடைய தலைவனா வச்சு பாடப்பட்டதுன்னு சொல்லப்படுது. பத்துப்பாட்டு நூல்கள் கொடுத்திருக்காங்க. இந்த ஆசிரியர் கொடுத்திருக்காங்க. பொருத்துவோம். திரு முருகாற்றுப்படை. இது பாத்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு போனா என்ன பண்ணுவோம்? பஞ்சாமிரதம், பழனிக்கெல்லாம் பஞ்சாமிரதம் வாங்கிட்டு வந்துருவோம். பஞ்சாமிரதம் நக்கி சாப்பிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பொருணர் ஆற்றுப்படை. பொருங்கல் பொருங்கல் பொருங்கல். பொருணர் ஆற்றுப்படை வந்து முடத்தாம கண்ணியார். இந்த முடத்தாம கண்ணியார் வந்து கரிகால பெருவளத்தான பத்தி பாடுனது. அதுதான் வந்து பொருணர் ஆற்றுப்படைன்னு சொல்றோம். அடுத்து சிறுபான் ஆற்றுப்படை என்பது சிறிய நத்தை என்று நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது சிறுபான் ஆற்றுப்படை வந்து நல்லூர் நத்தத்தனார். நத்தத்தனார் வந்து சிறிய நல்லிக்கான்னு ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கேன். அதாவது நல்லிய கோடானை பத்தி பாடியது. அடுத்தது பெரும்பான் ஆற்றுப்படை. பெரிய தொண்டைப்பா உனக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோமா, பெரிய தொண்டைப்பா, தொண்டைமான இளந்திரையனை பத்தி பாடுவாங்க. அந்த பெரும்பான் ஆற்றுப்படை இந்த இடத்துல யாரு வந்து ஆசிரியர்னு சொல்லி சொல்ல போறோம். பாருங்க, பெரிய கண்ணுப்பா உனக்கு அப்படின்னு சொல்றோமா இல்லையா, அந்த பெரும்பான் ஆற்றுப்படை உருத்திரங்கண்ணனார் அவருடையது. அடுத்து மலைபடு கடாம். இது வந்து நன்னன் செய் நன்னனை பத்தி பாடியது. இந்த மலைபடுகடாம பாடின ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. மலை என்று சொல்லும் போதே குன்று என்று ஞாபகம் வச்சுக்கலாம். பெருங்குன்றூர் கௌசிகனார்னு சொல்லலாம். அடுத்தது முல்லைப்பாட்டு. இதுக்கு வந்து நெஞ்சாற்று படைன்னு பேர் இருக்கு. அதனால நப்பூதனார் நெஞ்சாற்று படைனே முல்லைப்பாட்டை சொல்லுவாங்க. பத்துப்பாட்டு நூல்கள் ஆசிரியர் பொருத்த போகிறோம். இந்த முல்லை பாட்டு, இந்த முல்லைப்பாட்டினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்கும்போது முள்ளு நப்பூதனார். நப்பூதனாருடைய நெஞ்சாற்றுப்படை என்று முல்லைப்பாட்டை சொல்லுவாங்க. இந்த இடத்துல குறிஞ்சி பாட்டு இருக்கா? இந்த குறிஞ்சி இதை வந்து பாடினது யாருன்னு கேக்குறாங்க. குறிஞ்சி என்று சொல்லும் போதே நமக்கு கபிலர் தான் ஞாபகம் வருவாரு. அந்த கபிலர் தான். இதை வந்து பெருங்குறிஞ்சி என்று இது அழைக்கப்படுது. மதுரை காஞ்சி எடுத்துக்கோங்க. மதுரை காஞ்சி பாடியது யாரு? மாங்குடி மருதனார் அவருடைய தான் அந்த மதுரை காஞ்சி. இருக்கிறதுல இதுதான் 782 அடி எல்லை வந்து அதிகமான அடி எல்லை கொண்ட மதுரை காஞ்சியை பாடினது மாங்குடி மருதனார் தான் மதுரை காஞ்சின்னு சொல்றோம். மலைப்படுகடாம் நன்னன் சேய் நன்னனை பற்றி பாடியது. இந்த இடத்துல மலைன்னு சொல்லும் போது குன்றுன்னு கண்டுபிடிச்சிடணும். பெருங்குன்றூர் கௌசிகனார் தான் மலைப்படுகடாம் பாடியிருக்கிறாரு. நூல்கள் பாட்டுடைய தலைவன் கொடுத்திருக்காங்க பத்து பாட்டுல. இந்த முல்லை பாட்டு, இந்த முல்லை பாட்டுல முல்லை இது வந்து பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடைய தலைவனா வச்சு சொல்லப்படுது. அதே போல மதுரை அப்படின்னு வரும்போது மதுரை மன்னன் பாண்டிய நெடுஞ்செழியனை பத்தி தான் இந்த இடத்துல பாட்டுடைய தலைவனா வச்சு பாடினது மதுரை காஞ்சி. இது ரெண்டுமே பாண்டிய நெடுஞ்செழியனை பத்தி சொல்றது. சரி, இந்த இடத்துல குறிஞ்சி பாட்டு அப்படின்னு ஒண்ணு இருக்கா? இந்த இடத்துல குறி வச்சு சொல்லணும். என்னத்த குறி வச்சு சொல்லணும்? குறி ஆரி, இங்க பாருங்க, ஆரிய அரசன் பிரகதத்தனை பத்தி சொல்றது குறிஞ்சி பாட்டு. இந்த இடத்துல மலைபடுகடாம், இந்த மலையில யார் இருக்கா சொல்லியிருக்கேன்? அண்ணா இருக்கான், அண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்கோமா? நன்னன் சேய் நன்னன் தான் மலைபடுகடாம்ல பாட்டுடைய தலைவன். பாண்டிய நெடுஞ்செழியன், இந்த பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடைய தலைவனாக வைத்துக் கொண்டு பாடப்பட்ட பத்து பாட்டு நூல் வரிசை எதுன்னு கேக்குறாங்க. இது பாத்தீங்கன்னாக்கா முல்லை பாட்டு, இன்னொன்னு வந்து மதுரை காஞ்சி, இன்னொன்னு நெடுநல் வாடை. இந்த மூன்றுமே எடுத்துக்கிட்டா பாண்டிய நெடுஞ்செழியனை வச்சு பாடப்பட்ட நூல்னு சொல்லப்படுது. நல்லியக்கோடன் மன்னனை பாட்டுடைய தலைவனாக வைத்து பாடப்பட்ட பத்து பாட்டு நூல் எதுன்னு கேக்குறாங்க. சிறுபாணாற்றுப்படை. இந்த இடத்துல வந்து சிறிய நெல்லிக்கான்னு ஞாபகம் வச்சுக்கணும். இளந்திரையன், இந்த இடத்துல தொண்டைமான் இளந்திரையன் சொல்லி வரும். சரிங்களா? இந்த இடத்துல தொண்டை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட பத்து பாட்டு நூல் எதுன்னு தான் கேள்வி கேட்கிறாங்க. அதாவது தொண்டை, மிகப்பெரிய தொண்டைப்பா உனக்கு, இவ்வளவு பெரிய கத்து கத்துறோம் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரி அந்த பெரும்பாணாற்றுப்படை இருக்கு இல்லையா, அந்த பெரும்பாணாற்றுப்படை தான் இந்த இடத்துல தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடைய தலைவனா வச்சு பாடப்பட்டது. ஆரிய அரசன் பிரகதத்தனை, இந்த இடத்துல பிரகதத்தனை எடுத்துக்கோங்க, பாட்டுடை தலைவனாக வைத்து பாடப்பட்ட பத்து பாட்டு நூல்கள் எவைன்னு தான் இந்த இடத்துல கேள்வியா கேட்கிறாங்க. அதாவது பிரகதத்தனை இந்த இடத்துல குறி வச்சு சொல்லணும். ஆரிய அரசன் பிரகதத்தன் என்று இந்த இடத்துல ஆரி இதை குறி வச்சு சொல்லுங்க, குறிஞ்சி பாட்டு என்று சொல்லணும். சரிங்களா? The great Karikal Peruvalathan இருக்கார் இல்லையா, அவரை வந்து பாட்டுடை தலைவனா வைத்து பாடப்பட்ட பத்து பாட்டு நூல்கள் எதுன்னு தான் கேட்கிறாங்க இந்த இடத்துல. ஆன்சர் வந்து பொருணராற்றுப்படை, இன்னொன்னு வந்து பட்டினப்பாலை. சரிங்களா? பொறுப்பான பட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த இடத்துல பொருணராற்றுப்படை யாருது அப்படின்னா முடத்தாம கண்ணியார், இவங்க பாடினது பொருணராற்றுப்படை. இது வந்து பட்டினப்பாலை வந்து யாருது? உருத்திரங்கண்ணனார்னு சொல்றோம் இல்லையா, இவர் பாடினதுதான் அந்த கரிகால பெருவளத்தானை பத்தி பட்டினப்பாலை பாடியிருக்கிறார். முடத்தாம கண்ணியார் வந்து கரிகால பெருவளத்தானை பற்றி பொருணராற்றுப்படை பாடியிருக்கிறாங்க.
கூற்றுகளை ஆய்க. நச்சினார்க்கினியார், எப்படி நச்சினார்க்கினியார் பத்து பாட்டு முழுமைக்கும் உரை கண்டவர்னு சொல்றாங்க. சரி, கரெக்ட். அடுத்தது போ வே சோமசுந்தரனார், சோமசுந்தரனார், போவே சோமசுந்தரனார் பத்து பாட்டு முழுமைக்கும் உரை கண்டவர்னு சொல்றாங்க. அடுத்ததான் பத்து பாட்டில் பெரும்பான்மையான நூல்களுக்கு உரை, பெரும்பான்மையான நூல்களுக்கு உரை எழுதி இருக்கிறாரு வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. அடுத்தது நான்காவது பாருங்க, நச்சினார்க்கினியார் உரையுடன் பத்து பாட்டு முழுவதும் பதிப்பித்து வெளியிட்டவர் உவேசா, தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூற்றுகள்ல எது சரி எது தவறுன்னு பார்க்க போறோம். சரிங்களா? இந்த நச்சினார்க்கினியார் பத்து பாட்டு முழுமைக்கும் உரை கண்டார், கரெக்ட் தான். நச்சினார்க்கினியாருடைய உரையுடன் பத்து பாட்டு முழுவதுமே பதிப்பித்து வெளியிட்டவர் உவேசா தான், கரெக்ட் தான். அதே போல இந்த எல்லா கூற்றுகளுமே வந்து இந்த இடத்துல சரியா தான் இருக்கு, அனைத்தும் சரியே. கூற்றுகளை ஆய்க. இந்த 8 தொகை நூல்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து புறநானூறா இருக்கட்டும், இன்னொன்னு பதிற்று பத்தா இருக்கட்டும், இதெல்லாம் புறம் சார்ந்த நூல்கள். இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆற்றுப்படை சாயல் இருக்குது. பத்து பாட்டுலதான் ஆற்றுப்படை நூல்கள் கிட்டத்தட்ட எத்தனை இருக்கு, பாதி வந்து ஆற்றுப்படை நூல்கள் தான் நம்ம சொல்றோம். அடுத்து ஆற்றுப்படை நூல்கள்ல பயின்று வரும் திணை என்ன திணை இங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னா பாடான் திணை. அப்ப பாடக்கூடியது ஒரு ஆண்மகனினுடைய வீரத்தை பத்தி எல்லாம் பாடக்கூடிய திணை தான் அந்த ஆற்றுப்படை நூல்கள். அதனால்தான் ஆற்றுப்படை நூல்கள் புறம் சார்ந்த நூல்கள், போர்க்களம் அதிகமா பேசுவோம். அடுத்தது ஆற்றுப்படைகளினுடைய எதிரொலி பிற்காலத்துல எங்க இருக்குது அப்படின்னா சிற்றிலக்கிய அந்த கலம்பகம் சொல்றோம் இல்லையா, கலம்பகத்திலையும் அந்த ஆற்றுப்படையுடைய எதிரொலி இருக்குது. அதே சமயம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த தனிப்பாடல்கள் இருக்கு இல்லையா, அந்த தனிப்பாடல்களையும் இந்த ஆற்றுப்படைகளினுடைய எதிரொலி காணப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த கூற்றுகள் எல்லாமே சரியா அப்படின்னு பார்க்கும்போது ஆராயும் பொழுது அனைத்தும் சரியே.